வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, அடர்ந்த வனத்தில் கிருஷ்ணன் புரிந்த அதிசய போர்.
This video is sponsored by Buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனா சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்க கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிள், ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாமா?
ஒரு முறை ஸ்ரீகிருஷ்ணர், அவருடைய சகோதரர் பலராமன் மற்றும் அர்ஜுனன் ஆகிய மூவரும் ஒரு அடர்ந்த வனத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது நேரம் கடந்து நள்ளிரவாகிவிட்டதால் மூவரும் ஓரிடத்தில் தங்கி உறங்கிவிட்டு விடிந்த பின்பு செல்லலாம் என்று முடிவும் செய்தனர். காட்டில் கொடிய மிருகங்கள் இருக்கும் காரணத்தால் மூவரும் ஒரே நேரத்தில் உறங்கக்கூடாது என்று ஜாமத்திற்கு ஒருவர் உறங்காமல் மற்ற இருவருக்கும் காவல் இருக்க வேண்டும் என்று முடிவும் செய்தனர். அதன்படி முதலில் அர்ஜுனன் காவல் இருக்க ஸ்ரீகிருஷ்ணரும் பலராமனும் தூங்க ஆரம்பித்தனர். அப்போது திடீரென்று ஒரு புகை மண்டலம் தோன்றியது. அதிலிருந்து ஒரு பயங்கர உருவம் வெளிவந்தது. அகன்ற நாசியும் கோர பற்களும் பெரிய கண்களுமாக இருந்தது அந்த உருவம். ஒரு மரத்தடியில் பலராமனும் ஸ்ரீகிருஷ்ணரும் தூங்குவதையும் அவர்களுக்கு அர்ஜுனன் காவல் இருப்பதையும் கண்ட அந்த உருவம் தூங்கும் அந்த இருவர்களின் அருகில் சென்றது. அர்ஜுனன் அதனை கண்டவுடன் கோபத்துடன் அந்த உருவத்தை தடுத்தான். அப்பொழுது அந்த உருவம் அந்த இருவரையும் நான் கொல்லப் போவதாகவும் அதற்கு நீ எனக்கு உதவ வேண்டும் என்று அர்ஜுனனிடம் கேட்டது. இதனை கேட்டு மிகுந்த கோபம் கொண்ட அர்ஜுனன் அந்த உருவத்தை தாக்கினான். அர்ஜுனனின் கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவத்தின் பலமும் அதன் வடிவமும் பெரிதாகி அர்ஜுனன் இன்னும் மிகுந்த ஆக்ரோஷத்தோடு அத்துடன் சண்டையிடும் போது அதன் வடிவம் பூதகரமாகியது. அர்ஜுனனையும் பலமாக தாக்கிவிட்டு மறைந்தது. இரண்டாம் ஜாமத்திற்கு காவல் இருப்பது பலராமன் முறை என்பதால் அவரை எழுப்பிவிட்டு அர்ஜுனன் உறங்க ஆரம்பித்தான். பலராமன் காவல் இருந்தார். அப்போது மீண்டும் அவ்வுருவம் அங்கு தோன்றி அர்ஜுனனிடம் கூறியது போலவே பலராமனிடமும் கூறியது. இதனை கேட்டு கோபம் கொண்ட பலராமரும் அதனுடன் கடுமையாக சண்டையிட்டார். அவ்வுருவமும் அடிபணிவதாக இல்லை. பலராமனின் கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவத்தின் பலமும் அதனுடைய வடிவமும் பெரிதானது. பின்பு அர்ஜுனனை தாக்கியதைப் போலவே பலராமனையும் கடுமையாக தாக்கிவிட்டு மறைந்தது அந்த உருவம். மூன்றாம் ஜாமம் காவல் இருப்பது ஸ்ரீகிருஷ்ணரின் முறை ஆவதால் அவரை காவலுக்கு எழுப்பிவிட்டு பலராமனும் படுக்கச் சென்றார். இப்பொழுது அப்பொல்லாத உருவம் தோன்றியது. அதனை கண்ட ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பலமாக சிரித்தாய், ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டது அந்த உருவம். உன்னுடைய துருக்கிய பல்லும் பெரிய முட்டை கண்ணும் கண்டுதான் என்று சிரிப்பை அடக்க முடியாமல் கூறினார். அவர் தன்னை கேலி செய்கிறார் என்று ஆக்ரோஷத்துடன் அந்த உருவம் கிருஷ்ணருடன் சண்டை போட்டது.
கிருஷ்ணரோ புன்னகை மாறாமல் அந்த கொடிய உருவத்துடன் சண்டையிட்டார். கிருஷ்ணர் சிரிக்க சிரிக்க அந்த உருவம் பலமும் அதன் வடிவமும் குறைந்து கொண்டே போனது. இறுதியில் அந்த உருவம் சின்னஞ்சிறு புழுவாக மாறி தரையில் நெளிந்தது. ஸ்ரீகிருஷ்ணர் அந்த புழுவை எடுத்து ஒரு துணியில் முடிந்து வைத்துக் கொண்டார். பொழுது விடிந்தது. பலராமரும் அர்ஜுனனும் உறக்கத்திலிருந்து எழுந்தனர். இவ்விருவரும் இரவில் ஒரு பயங்கர உருவம் வந்தது. அவர்களை தாக்கியதும் அவ்வுருவம் வளர்ந்து வளர்ந்து பின்னர் பெரிதாகியதை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய துணியில் முடிந்து வைத்த புழுவை காட்டி, நீங்கள் இருவரும் நேற்று ஜாமத்தில் தீவிரமாக சண்டை போட்ட உருவம்தான் இது என்று கூறினார். நீங்கள் இருவரும் அதனுடன் சண்டை போடும் பொழுது கடுமையாக கோபப்பட்டீர்கள். உங்கள் கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய பலமும் வடிவமும் அதிகரித்தது. நான் சிரித்துக் கொண்டே சண்டை போட்டதால் இதன் பலமும் வடிவமும் குறைந்து கொண்டே வந்து பின்பு ஒரு புழுவாகவே மாறிவிட்டது. வம்பு சண்டைக்கு வருபவனை புன்னகையோடு வெளியேறி விலகிச் சென்று விட்டால் அவன் புழுவுக்கு சமமாகி விடுவான். கோபத்தை குறைப்பவனே ஞானி என்ற உண்மையை எடுத்து காட்டினார் ஸ்ரீகிருஷ்ணர். இந்த உபதேசம் நம்முடைய வாழ்வில் பல சூழ்நிலைகளுக்கு பொருந்தும். என்ன நேயர்களே, இப்படித்தான் நாமும் பல விஷயங்களில் எதிர்வினை ஆற்றல் இல்லாமல் இருந்தாலே அந்த விஷயம் மிக பெரிய பிரச்சனையாகாமல் பிசுபிசுத்து இந்த புழுவை போல் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் அல்லவா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.